வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் டூவில் இப்போ பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு குமார் போர்டுக்கு எல்லாமே மார்க் பண்ணி சேஸ் பண்ணி எல்லாமே வச்சுருக்கேன். ட்ரான்ஸ்ஃபார்மருக்கு எல்லாமே சேஸ் பண்ணி எல்லாமே அடிச்சிட்டேன். ஏன் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் சேனலு இது குமார் போர்டு வந்து ரெண்டு லெஃப்ட் ரைட்டுக்காக நம்ம பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாராஜா சபுபுரி வந்து வைக்க இடம் இல்லை, அதனால் நம்ம சேஸில் இங்கே வைக்க போகிறோம். அடுத்தாப்புல செவன் செவன் சேனலுக்கான ஆப்ஷனுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? லைட்டை வேணால் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே மார்க் பண்ணியிருக்கேன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஹோல்ஸ் பண்ண போகிறோம். ஹோல்ஸ் பண்ணி இதை நான் ரெடி பண்ண போகிறேன். இதை ரெடி பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு எல்லாமே ஹோல்ஸ் போட்டுட்டு நான் உங்களுக்கு லைனுக்கு வரேன். அடுத்தடுத்து இந்த ஆம்பிள்ஃபயர் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு வீடியோ வரும். மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சேஸ் எல்லாமே மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஹோல்ஸ் போட போகிறேன். ஹோல்ஸ் போட்டுட்டு உங்களுக்கு நான் வந்து வரேன், லைனுக்கு வரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக நான் உங்கள்கிட்ட மார்க் பண்ணியிருந்த இடத்துல முன்னாடி இந்த சேஸ்லேருந்து இந்த சென்டர் டேப்பிங் அதை கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்ம மார்க் பண்ணியிருந்த இடத்துல பூராமே ஹோல்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சரௌண்டுக்கு செவன் பாயிண்ட் டூக்காக எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பனானா சாக்கெட் போடுற மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இடம் இல்லாததுனால மகாராஜா போர்டை இந்த இடத்துல ஃபிட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அடுத்தாப்பில் பேக் சைடில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. அடுத்து பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நான் ஹோல்ஸ் போட்டுட்டு எல்லாமே கொய்வார் மாதிரி உங்களுக்கு பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கையை வச்சு நீங்கள் எப்படி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா கூட உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. அந்தளவுக்கு நீட்டாக பண்ணியிருப்பேன். ஏன்னா நம்ம இதில் வந்து பின்னாடி அந்த ஸ்லிம்பாக இதெல்லாம் விட்ருவாங்க, நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நீட்டாக பண்ணி நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் fan, banana sockets, push item இது எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு அடுத்து நான் உங்களுக்கு நான் வீடியோவை காமிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு யூடியூப் கஸ்டமர் கஸ்டமர் வந்து என்கிட்ட கேட்டார், அதாவது நீங்கள் ஆம்பிள்ஃபயர் பண்ணுறீங்க, ஆனால் ஃபுல்லாகவே நீங்கள் எப்படி பண்ணுன்றீங்க சொல்ல மாட்டேறீங்க, எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு வீடியோ காமிக்கிறீங்க, கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு காமிக்க முடியுமான்னு சொல்லியிருந்தார். ஃபோனில் பேசியிருந்தார். அவருக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனு பின்னாடி நம்ம பனானா சாக்கெட்ஸு எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. பவர்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து தனியாக வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இதில் வந்து மகாராஜா போர்டு வந்து ஃபிட் பண்ண போகிறேன். எக்ஸஸாக இடம் இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லாமே இண்டிவிஜுவலாக ஸ்க்ரூ போட்டு பக்காவாக ஏற்றி வச்சுருக்கேன். பின்னாடி பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கோல்டன் புஷ்ஷு. இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு வச்சு தான் நீங்கள் மற்றது ஆம்ப் எல்லாமே பண்ண முடியும். அதே மாதிரி பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக ஸ்க்ரூ வாசர் போட்டு பக்காவாக ஏற்றிருப்பேன். எந்த ஒரு இஷ்யூவும் வரக்கூடாது என்னை பொறுத்தவரையும். அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாசர் போட்டு பக்காவாக ஏற்றிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த இஷ்யூவும் வராது. நீங்கள் பிசிபி உட்கார வைக்கிறதும் சரி, நீங்கள் எல்லாமே வந்து எந்த இஷ்யூவும் வராது. நீங்கள் நினச்ச மாதிரியே ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஃபிட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேஸ்ட்டு எல்லாமே ஊற்றிருப்பேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? ஏன்னா கழட்டக்கூடாது. அடுத்து ஏதாவது ஒரு வைப்ரேஷன்லையோ இல்லை எடுத்துகிட்டு போகிறப்ப எதுவும் பிரச்சனை வருது அப்படின்னா எந்த இஷ்யூவும் வரக்கூடாது. அதனால் நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்த ஸ்டெப்பை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணி எல்லாமே பாதி வேலையை ஓரளவுக்கு முடித்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருந்த மாதிரியே இப்போ பார்த்திங்கன்னா குமார் போர்டில் ரெண்டு பக்கம் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த போர்ட்லேயும் எல்லாமே மார்க் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருப்பேன். இதில் ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் முன்னாடி பண்ணியிருந்ததுனால கொஞ்சம் ஓட்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு மாறும். அதனால் நீட்டாக பண்ணி பண்ணியிருக்கேன். இதை அடுத்து வந்து அடுத்து ஃபிட்டிங் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து இதுக்கு பவர் சப்ளை, வயரிங்கு எல்லாமே எப்படி பண்ணுறதை அடுத்தடுத்த ஸ்டெப்பில் சொல்கிறேன், பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த ஸ்டெப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த பிசிபியில் வந்து இந்த கெப்பாசிட்டர் ரெண்டையும் இந்த மெட்டல் டயோடையும் நம்ம வந்து சால்ட்ரு பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து இந்த மாதிரி சால்கானில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சால்டர் அப்படின்ற இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வாட்ஸு அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது சால்கானில். இது வந்து நீங்கள் ஆடியோ போர்டுக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி பவர் சப்ளைக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கம்பல்சரி பண்ண முடியாது. இது வந்து ஆடியோவில் வந்து எப்படின்னா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறது, ஸ்பீக்கர் ஒயர்ஸு, ஆடியோ சிக்னல் கொடுக்கறது, இந்த மாதிரி நீங்கள் இந்த இந்த மாதிரி யூஸ் பண்ணால் மட்டும்தான் நல்ல ஒரு பக்காவாக நீங்கள் சால்ட்ரு பண்ண முடியும். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி வாட்ஸு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபிஃப்டி வாட்ஸில் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இதில் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி கெப்பாசிட்டர்ஸு, மற்றபடி கீழே பாடி கிரவுண்ட் அடிக்கிறது, அதுக்கெல்லாம் இந்த சால்ட்ரு தான் யூஸ் ஆகும். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, பக்காவாக இருக்கும். இதில் தான் நீங்கள் சால்ட்ரு பண்ண முடியும்.
இதை நம்ம ஃபிட்டிங் போட்டுடலாம். ஃபிட்டிங் போட்டு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா மடக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சால்ட் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இது வந்து கவனமாக சால்ட் அடிக்கணும். ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு இந்த ட்ராக் கட் ஆக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள், சரி சால்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து சால்ட்ரு பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கெப்பாசிட்டர் எல்லாமே சால்ட்ரு பண்ணிட்டோம். இந்த மாதிரி பக்காவாக சால்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ வந்து மெட்டல் டயோடு பற்ற வைக்க போகிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம சால்ட்ரு பண்ணி வச்சுருக்கோன்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் சால்ட்ரு பண்ணணும் அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த இஷ்யூவும் வராது. எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் உங்களுக்கு மெட்டல் டயோடு இந்த அளவுக்கு உங்களுக்கு கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் பக்காவாக சால்ட்ரு அடிச்சுக்கோங்க. ஏன்னா சால்ட்ரிங் வந்து பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அடுத்தடுத்து கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா அது பழக வரையும். ரெண்டாவது இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணுறப்ப கம்பல்சரி நீங்கள் வந்து கண்ணுக்கு வந்து கண்ணாடி போட்டுக்கோங்க. ஏன்னா இதிலிருந்து ஏன்னா அதிகமான ஹீட்டில் வந்து நீங்கள் இந்த போர்டில் சால்ட்ரு பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த தெறிக்கும். அதாவது எப்படின்னா அந்த அலுமினிய கம்பியானது ஓவர் ஹீட்டில் வந்து தெறிக்கும். நீங்கள் பிசிபிலே வைக்கிறப்ப ஒரு சில சமயத்தில் டப்புன்னு ஒரு சவுண்டெலாம் கேட்டு தெறிக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கவனமாக ஒரு கண்ணாடி போட்டுக்கோங்க சேஃப்டியாக. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பேஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி தின்னர் வச்சுட்டு நீட்டாங்க பாருங்கள், நீட்டாக அந்த மாதிரி தின்னர் போட்டு இந்த ப்ரஷ் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த பேஸ்ட்டு இதெல்லாம் போயிடும். உங்களுக்கு அந்த சாட்டோ மற்ற எதுவும் வராது. இந்த மாதிரி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சுன்னு பாருங்கள், பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி தொடச்சி நீட்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. இந்த மாதிரி சால்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில். அடுத்து நம்ம என்ன பண்ணோம் பண்ண போகிறோம் அப்படின்றத அப்படியே காமிக்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒன் ஸ்கொயர் எம்எம் ஒயர் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒன் ஸ்கொயர் எம்எம் ஒயர் எடுத்து உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து நீங்கள் கிரவுண்ட் அடிக்க போகிறீங்களோ அந்த இடத்த அளவையும் நீங்கள் இந்த மாதிரி சீவிக்கங்க. சீவிட்டு நான் ஒன் ஸ்கொயர் எம்எம் எடுத்து ஃபுல்லாகவே சால்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த இடத்துல கிரவுண்ட் பூரா பண்ணணும். நான் கிரவுண்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இப்போ வந்து ஃபைவ் சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக நம்ம வந்து கிரவுண்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்கேன். அடுத்து சப்புக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரவுண்டு ரெண்டு சேனல், அதாவது ஒன் ஸ்கொயர் எம்எம்மில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒயர் எடுத்திருப்பேன். நம்மளுக்கு கெப்பாசிட்டர்ஸ் எங்கே வருதோ அது வரையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு கரெக்டாக இந்த அளவுக்கு உங்களுக்கு கிரவுண்டு வருதுன்னா இந்த அளவுக்கு ஒயரை விட்டுக்கோங்க சப்புக்கு. அடுத்து ஃபைவ் சேனலுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே வரையும் வருது. அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும் நீங்கள் வயரிங் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இண்டிவிஜுவலாக நம்ம வந்து எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு கிரவுண்ட் தேவையோ அந்தந்த இடத்துல நம்ம வந்து ஃபுல்லாக சுரண்டி விட்டுட்டு உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சால்ட் அடித்து வச்சுருக்கேன். நம்ம எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கிரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும், நீட்டாகவும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பவர் சப்ளைக்கும் ஒரு கிரவுண்ட் அடிச்சிருப்பேன். அதே மாதிரி அந்த கெப்பாசிட்டர் கீழேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்தந்த இடத்துல நான் கிரவுண்ட் பண்ணியிருப்பேன். அது நம்ம நம்ம சால்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போயே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா. அதனால் சொல்ல வரேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஸ்டெப்பு எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அது சின்ன சின்ன பிசுறுலாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஃபுல்லாகவே இங்கே வருங்க, நம்ம சால்டர் பண்ணுறப்ப அந்த பசை இருக்கும். அது ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணுவோங்க. க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வயரிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபினிஷிங்கை நம்ம நீட்டாக தொடச்சி க்ளீன் பண்ணி பக்காவாக எடுத்துட்டோங்க. எந்த இடத்துலையும் அந்த பிசுறு உங்களுக்கு எங்கேயுமே இருக்காது. நீட்டாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் போர்டில் ஏதாவது ஒரு சின்ன ஷார்ட் சர்க்யூட், அதாவது நீங்கள் பண்ணுறது அந்த சின்ன சின்ன துகள்கள்லாம் இருந்துச்சுன்னா ஷார்ட் ஆகிடும். அதனால் ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அந்த சப்வூஃபருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இன்ச்சு ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டு இன்ச்சு ஸ்க்ரூ வந்து நம்ம சப்வூஃபருக்கு வந்து நாலு எடுத்திருக்கோம். அடுத்து வந்து குமார் போர்டுக்கும் மகாராஜா போர்டுக்கும் தனித்தனி இண்டிவிஜுவலாக ரெண்டு ரெண்டு ஸ்க்ரூ வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை வச்சு தான் நம்ம வந்து ஆடியோ போர்ட்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டாண்ட் ஆஃபில் நிப்பாட்டுறதுக்காக ஒரு புஷ் ஒன்று இதில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம வந்து பாடியில் வந்து நம்ம ஹீட்சிங் வந்து உட்காராது. அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த புஷ்ஷு யூஸ் பண்ண போகிறோம். இந்த புஷ்ஷு வச்சு தான் நம்ம இந்த மாதிரி ஹோல்ஸில் வச்சுட்டு அடியிலேருந்து ஸ்க்ரூ விட்றப்ப உங்களுக்கு வந்து அடியில் டாப்பில் போயிடும். போர்டு வந்து இது மேலே ஃபிக்ஸ் ஆகும். இதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா மெட்டல் தாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், இது மெட்டலு. இந்த மெட்டலுக்கு மேலே தான் நம்ம போர்டு உட்கார போகுது. அடியிலையும் வந்து உங்களுக்கு வந்து ஃபேன் ஓடுறப்ப உங்களுக்கு வந்து ஏர் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ப்ளோ ப்ளோ ஆகும். எந்த இஷ்யூவும் ஆகாது. பாடிக்கிற பாடியில் இருக்கிறதோட இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஹீட்டு நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் சப்ளை ஒன் ஸ்கொயர் எம்எம்மில் ரெட்டு, கிரவுண்டு வந்து எல்லோ, மைனஸ் வோல்டேஜ் வந்து பிளாக்னு கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஸ்பீக்கர் அவுட்டில் வந்து உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் ஒயர் வந்து கிரவுண்ட் அடிச்சிருவேன். இதில் வந்து க்ரீன் கலர் ஒயர் வந்து ப்ளஸ்ஸாக உங்களுக்கு வந்து போகும், அதாவது சப்பு அவுட்டு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது ரெண்டு மூணையும் வந்து லூப், அதாவது இது பண்ணியிருப்பேன், எல்லாமே ஜாயிண்ட் அடிச்சிருப்பேன். இது வந்து அடுத்த சப்புக்காக நம்ம பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். இந்த ஒயர் எதுக்காக அப்படின்னா இன்னொரு சப்வூஃபரோட அவுட்டு ப்ளஸ்ஸு, அதுக்காக நம்ம இது பண்ணியிருக்கோம். இதை இந்த மாதிரி ஸ்லீவ் போட்டு நீட்டாக லாக் பண்ணியிருக்கேன். இந்த குமார் போர்டை வந்து அடுத்து வந்து நம்ம உள்ள இந்த இடத்துல கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து சிக்னல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மோனோ கேபிள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் நான் கேபிள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், மோனோ கேபிள். இந்த கேபிளில் வந்து உங்களுக்கு ஆடியோ வந்து அவ்வளோக்கா இஷ்யூ வராது. அதனால் இந்த மாதிரி கேபிள்ஸ் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அடுத்து சிக்னலுக்கு டபுள் ஒயர் லெஃப்ட் ரைட் வருது அப்படின்னா சில்வர் ஒயர் யூஸ் பண்ணிக்குவேன். என்னை பொறுத்தவரையும் இந்த கேபிள் நல்லா இருக்குது மோனோக்கு. ரெண்டு கேபிள் உள்ளே வேஸ்ட்டாக நம்ம போடுறதுக்கு இந்த மாதிரி மோனோ கேபிள் வாங்கிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குது. இதுலேயுமே வந்து மேலே வந்து இது வந்துடும், உங்களுக்கு ஸ்லீவ் மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த குமார் போர்டை ஃபஸ்ட்டு போர்டை வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஃபேனுக்கும் வந்து லைன் அடிச்சிட்டேன். இந்த ஃபேனுக்கும் இந்த ஃபேனுக்கும் லைன் கொடுத்துருக்கேன். எப்படின்னா ஸ்லீவ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். இதிலேருந்து இன்னொரு ஃபேனை வந்து குமார் போர்டுக்கிட்ட இங்கே வரும். அதுக்காக நம்ம வந்து எக்ஸஸாக ரெண்டு கேபிள் விட்ருக்கேன். அதை போட்டுட்டு நம்ம ஸ்லீவ் அடிச்சிருவோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேபிள் போட்டு அதிலேருந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லீவ் போட்டு பக்காவாக பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம பவர் பவர் போர்டில் இந்த இடத்துல வந்துடும். அதுக்காக நான் லைன் எடுத்திருக்கேன். கேபிள் மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கேபிள் வந்து நல்லா செலவு பண்ணாமல் கரெக்டாக எந்தெந்த இடத்துல தேவையோ அந்த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேபிளை கட் பண்ணிட்டு செலவை குறைச்சிக்கோங்க, சரிங்களா? அடுத்து இந்த குமார் போர்டை நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ குமார் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்ட்டு. போல்ட்டுக்கு மேலே அந்த புஷ்ஷுக்கு மேலே தான் உட்காந்துருக்கும். பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், அந்த புஷ்ஷில் தான் உங்களுக்கு உட்காந்துருக்கும். இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரவுண்டு எல்லாமே பண்ணிட்டேன். போர்டு வந்து நீங்கள் என்ன தான் ஆடினாலும் உங்களுக்கு ஆடாது. உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம ஸ்க்ரூ பண்ணி லாக் பண்ணிட்டேன். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த ஸ்க்ரூ. இந்த மாதிரி லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இஷ்யூவே வராது. போர்டு நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் ஆட்டினாலும் உங்களுக்கு எந்த இஷ்யூவும் வராது. நல்லா லோடு தாங்கும். இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏர் வந்து உங்களுக்கு ஃபேன் ஓட்டுறப்ப நல்ல ஒரு ஏர் வந்து கூலிங் ஆகும். இப்போ அடுத்த போர்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி மோனோ கேபிள் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி கேபிள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், பக்காவாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி கேபிள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது மோனோக்கு மட்டும். ஸ்டீரியோக்குன்னா நான் வந்து சீல்டு ஒயர் யூஸ் பண்ணுவேன். மோனோக்கு இந்த மாதிரி கேபிள் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது. இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த குமார் போர்டில் இன்னொரு போர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சீல்டு ஒயரை வந்து இதோட நம்ம ஜாயின் பண்ணி அந்த குமார் போர்டுக்கு இன்புட்டாக நம்ம கொடுக்க போகிறோம், ஆடியோ சிக்னல் கொடுக்க போகிறோம். பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். இந்த மாதிரி குமார் போர்டையும் ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. வயரிங்லாம் நீட்டாக இருக்கும். எந்த இஷ்யூ உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டுன்றதே இருக்காது. சால்ட்ரிங் அந்த மாதிரி பக்காவாக பண்ணணுங்க. இந்த மாதிரி பக்காவாக பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இஷ்யூவும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி அடியிலையும் அதே மாதிரி புஷ் டைப் போட்டு தான் உங்களுக்கு நான் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி புஷ்ஷு மேலே தான் இந்த ரெண்டுமே உட்காந்துருக்கும். நம்ம கூலிங் ஃபேன் அடியில் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு கூலிங் சிஸ்டம் வரும். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குமார் போர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். குமார் போர்டுக்கு முன்னாடி நம்ம ஃபைவ் சேனல் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு பவர் சப்ளை எல்லாமே ரெடி பண்ணிடலாம். காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் சேனல் போர்டு எடுத்திருக்கோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஸ்கொயர் எம்எம்மில் பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாக் வந்து மைனஸ் ஆகும், மைனஸ் வோல்டேஜ், எல்லோ வந்து உங்களுக்கு கிரவுண்டாகும், ரெட்டு வந்து ப்ளஸ் மைனஸாக கொடுத்துருக்கேன். இங்கேருந்து நம்ம ஆடியோ போர்டு கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பக்கம் அவுட் எடுத்து நம்ம குமார் போர்டுக்கு ரெண்டு போர்டுக்கு நம்ம இன்புட்டாக பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். அடுத்தாப்புல ஒரு சின்ன அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆடியோ சிக்னல் வந்து கொடுக்குறப்ப நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்திருப்பீங்க. அதாவது லெஃப்ட் ரைட்டு கொடுக்குறக்கு இந்த மாதிரி கிரவுண்டை மட்டும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு மற்றது எல்லாமே இந்த மாதிரி ஸ்லீவ் அதிகமாக விட்டுட்டு நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆடியோ போர்டில் வந்து நீங்கள் இந்த இடத்துல இன்புட்டு கொடுக்குது கொடுத்துட்டு இந்த இது கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல லைட்டாக கிரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சால்ட்ரு பண்ணிடுவீங்க. அதே மாதிரி இந்த கேபிளை வந்து இப்படி, அதாவது இவ்வளோ டிஸ்டன்ஸில் வச்சு இங்கிட்ட ஒரு இன்புட்டு இங்கிட்ட ஒரு இன்புட்டு கேபிளை வந்து சிலிவ் பண்ணி இப்படி கொடுப்பீங்க. இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நாளடைவில் வந்து உங்களுக்கு வந்து அம்மிங் இஷ்யூ வருங்க. அதனால் நான் இந்த மாதிரி நான் என்றைக்குமே ஃபாலோ பண்ண மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்கிறேன். இதை நான் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க அடியில். நான் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது இல்லை. நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி இந்த சிலிவு எடுத்து விட்றதும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இவ்வளோ தூரம் எடுத்து விடுவாங்க, சரிங்களா? அவ்வளோலாம் எடுக்கக்கூடாது, அதுவுமே கம்மியாக தான் எடுக்கணும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறேன்.
சரிங்களா? இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த அளவுக்கு தான் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்லீவ் எடுத்து விட்ருப்பேன், லைட்டாக தாங்க இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் லைட்டாக தாங்க எடுத்திருப்பேன். இதை என்ன பண்ணுவேன் அப்படின்னா டேரெக்டாக கிரவுண்டு வந்து இங்கே பண்ணிடுவேன். லெஃப்ட்டு ரைட்டு, லெஃப்ட்டுக்கு இங்கே கொடுத்துருவேன், ரைட்டுக்கு இந்த இடத்துல கொடுத்துருவேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு சீல்டு ஃபுல்லாக லாக் ஆகிருக்கும். இந்த இடத்துல சும்மா லைட்டாக மட்டும்தான் எடுத்திருப்பேன். அப்படிங்கும்போது அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அம்மிங் இஷ்யூ வராது. நான் பண்ண வரையும் நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பண்ணுறப்ப நீட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இதை சால்ட்ரு பண்ண போகிறோம். இப்படி தான் நான் வயரிங் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸ்லீவில் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து பெஸ்ட்டாக ஒரு அம்மிங் இஷ்யூ இல்லாமல் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி லைட்டாக மட்டும் எடுத்து விடுங்க. கேபிள்ஸை லைட்டாக எடுத்து விட்டீங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். இப்போ மறுபடியும் பாருங்கள், நான் சால்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் சால்ட்ரு பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் சால்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இஷ்யூவும் வராது உங்களுக்கு. அம்மிங் இஷ்யூ வர வாய்ப்பே கிடையாது. நல்லா ஒரு பக்காவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பக்கத்துலேயே நம்ம வந்து சால்ட்ரு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ மெல்லிசாக பக்காவாக வைக்கணும். வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஆடியோ வந்து நல்லா பக்காவாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி சால்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு சேனலையும் நம்ம வந்து சால்ட்ரு பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆம்பிள்ஃபயர் வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்மர் தனியாக எடுத்து வச்சு நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு பவர் சப்ளை கொடுத்து நீங்கள் ஆம்பிள்ஃபயர் போர்டை வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணிவிட்டு அம்மிங் இஷ்யூ வருதான்னு பார்க்கணும். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சீரிஸ் லேம்பில் தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஆன் பண்ணுறேன் செட்டை. பார்த்தீங்கன்னா லேம்ப் எரிஞ்சு உங்களுக்கு டோட்டலாக ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக நான் வந்து ஸ்பீக்கரோட கிரவுண்ட் மட்டும் அதில் அடிச்சிருக்கேன். இண்டிவிஜுவலாக இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்பீக்கர் லைனும் செக் பண்ணலாம். செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அம்மிங் இஷ்யூ வருதான்னு பார்க்கணும். அம்மிங் இஷ்யூ எதுவும் வரல. சரிங்க, நல்லா பக்காவாக இருக்குது. எல்லா சேனலையும் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இஷ்யூவும் வராது. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கையில் டச் பண்ணுறப்ப உங்களுக்கு அம்மிங் இஷ்யூ டச் பண்ணுறப்ப வந்துச்சு அப்படின்னா தான் ஆடியோ போர்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், சரிங்களா, பக்காவாக வேலை செய்யுது. எல்லா சேனலும் இண்டிவிஜுவலாக சூப்பராக இருக்குங்க. எல்லாமே செக் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறக்கோசரம் நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆடியோ போர்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை இதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் அப்பயே சரி பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் சொல்ல வரேன், பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்குமே பவர் சப்ளை அடிச்சுட்டு இதுக்கு மோனோ கேபிள் யூஸ் பண்ணுறீங்க சென்டருக்கு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே எல்லாருக்கும் கரெக்டாக பண்ணி ஸ்பீக்கர் லைனுக்கு எல்லாமே எடுத்து ஆறு சேனலுக்கான ஸ்பீக்கர் லைன் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த போர்டை வந்து ஃபைவ் சேனல் போர்டை எக்ஸ்ட்ரா சரௌண்டு சென்ட்ரு இதை மட்டும் நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஃபைவ் சேனல்லையும் நம்ம உட்கார வச்சிட்டோம். வயரிங் அடித்து பார்த்தீங்கன்னா புஷ் அடியில் இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்துக்குங்க அடியில் எவ்வளோ வந்து ஃப்ரீடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஃப்ரீடமாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு வந்து ஃபேன் ஒரு கூலிங் காற்று வந்து அடியிலையும் உங்களுக்கு வரும், அதனால் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குமார் போர்டு ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. அதாவது டவருக்காக இந்த ரெண்டு மோனோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். கஸ்டமர் அப்படி தான் கேட்டிருந்தாங்க, அதுவுமே காமிச்சு அதே மாதிரி அதுக்கும் வந்து புஷ்ஷு போட்டு தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ஃபுல்லாக கேப் தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. அடுத்து பவர் சப்ளை வந்து கிட்ட உட்கார வச்சுருக்கேன், கரெக்டாக இருக்குதா அப்படின்றதுக்காக பார்க்குறதுக்காக வச்சுருக்கேன். ஓகேங்களா? எல்லாமே ஆன் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா டெஸ்டிங் பண்ணிவிட்டு தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்போ அடுத்தாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ராலஜிக் போர்டு, அடுத்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போர்டு போட்டுட்டு உங்களுக்கு நான் ரிலே எப்படி கனெக்ஷன் அடிக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் லைன் எப்படி எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மள்ட்ட ஸ்டாண்டு எதுவுமே கிடையாது. நான் கையில் இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து தான் நான் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். முடிஞ்ச வரையும் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். எனி டவுட்னாலே கேளுங்க, சரிங்களா? அடுத்து இதுக்கு வந்து நம்ம செட்டு இது வயரிங் பண்ண போகிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா குமாரில் வந்து மோனோ, அதாவது ரெண்டு போர்டையும் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அதே மாதிரி டைப் போட்டு புஷ்ஷு போட்டு டைப் பண்ணி பவர் சப்ளை எல்லாமே அடித்து கேபிள் டைப் போட்டு பண்ணியிருக்கேன். பவர் சப்ளை நம்ம இந்த மகாராஜா போர்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அப்படியே இதுக்கு ஜம்ப் ஆகுது. அடுத்து ஆடியோ சிக்னலு எல்லாமே கொடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வயரிங் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்டு வந்து எல்லா சேனலும் இண்டிவிஜுவலாக நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம். இது ஸ்லீவ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இண்டிவிஜுவலாக. அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டுக்கு சிக்னலுக்கு எல்லாமே கொடுத்துட்டேன். அதே மாதிரி ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கும் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வயரிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும், எந்த அம்மிங் இஷ்யூவும் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து எடுத்திருக்கேன். இதுக்குமே ஸ்லீவ் போட்டு லாக் பண்ணியிருக்கேன். நீட்டாக இந்த மாதிரி உட்கார வச்சுருக்கோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் லைன் அடிக்க போகிறோம். அடுத்து இங்கேருந்து இதுக்கும் நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் இங்கே நம்ம அவுட்டு வரதையும் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வச்சு நம்ம லாக் பண்ண போகிறோம். அது எப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா குமா அதாவது மகாராஜா சப்புபிரியில் பவர் சப்ளை பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு அடித்து அதாவது ஸ்லீவ் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து ஆடியோ இன்புட்டு கொடுத்து கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சால்ட்ரு பண்ணிக்கிங்க, இங்கே சால்ட்ரு பண்ணாதீங்க, சரியா? இந்த மாதிரி சால்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வயரிங் தெரியாது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கெய்னரை எடுத்து இதிலேருந்து சால்ட்ரு பண்ணி கெய்னரை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு கெய்னர் அதாவது வயரிங் போட்டு உங்களுக்கு முன்னாடி நான் இங்கே கொண்டு வந்துடுவேன். அதான் கேபிள்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இதை நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை அண்டு வந்து ஆடியோ இன்புட்டு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கெய்னர் வந்து இங்கே கொண்டாந்து வைக்கிறதுக்காக வயர் சால்ட்ரு பண்ணியிருக்கேன். இதாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சப்வூஃபருக்கு வந்து லைனு இங்கேருந்து தான் கொடுக்க போகிறோம். இந்த சப்வூஃபருக்கு வந்து இன்புட்டாக வந்து ஆடியோ சிக்னல் வந்து இங்கே இந்த இதுக்கு தான் இந்த கேபிள் மூலியமாக தான் ரெண்டுக்குமே போக போகுது. அதனால் இங்கேருந்து நான் லைன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தனியாக மோனோ கேபிள் யூஸ் பண்ணுங்கள், பக்காவாக இருக்குது. அம்மி இஷ்யூ எதுவுமே வராது. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அடுத்து இதை ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணிவிட்டு இதை எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு கேபிளை காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வந்து ரெண்டுமே அவுட்புட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா சரௌண்டோட அவுட்புட்டு இந்த கேபிள்ஸு. இது வந்து ஸ்பீக்கரோட, அதாவது நம்ம இந்த ஆடியோ போர்டிலேருந்து வர்ற எக்ஸ்ட்ரா சரௌண்டோட இன்புட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இது அவுட்புட்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுலேயுமே பார்த்திங்கன்னா சால்ட்ரிங்லாம் பார்த்திங்கன்னா பக்காவாக சால்ட்ரிங் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணி பழகிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து பக்காவாக வந்துடும். அதனால் இந்த மாதிரி சால்ட்ரு பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாராஜா போர்டு இங்கே ஃபிட் பண்ணி இதுக்குரிய கேபிள்ஸு, பவர் சப்ளை எல்லாமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இதுதான் அதோடது பவர் சப்ளை, அதாவது இன்புட்டு கொடுக்குற இடம் இது. அடுத்து வந்து கெய்னருக்கான ஒரு ஆப்ஷன், அதாவது கெயின் கொடுப்பீங்களா அதோட ஆப்ஷனுக்கான வயர் இது. இது வந்து நம்ம அந்த கே மகாராஜா கொடுக்குறதுக்காக இன்னும் கொடுக்குறதுக்காக ஆடியோ இன்னும் கொடுக்குறதுக்காக இது தனியாக எடுத்திருக்கோம். அடுத்து மகாராஜா போர்டோட பவர் சப்ளை கொடுப்போம் பார்த்தீங்களா, அது இது. அடுத்து இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனோட கேபிள், அதாவது ஏசியா நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா, அதோடைய கேபிள். அடுத்து இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனோட ஏசியா கொடுக்குற வயர் இது. இது எல்லாமே டோட்டலாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? பார்த்தீங்களா இப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு அவ்வளோ கேபிள்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. இந்த மாதிரி ஸ்லீவ் போட்டு எல்லாமே டோட்டலாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக தெரியும். ஆனால் எந்தெந்த வயரு அப்படின்றத வந்து கம்பல்சரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா நீட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி ஸ்லீவ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வயரிங்கே தெரியாது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வயருக்கும் உங்களுக்கு சேஃப்டி. அப்படியே தெரிஞ்சாலும் அப்படியே உள்ளே வந்து கொஞ்சம் நவுத்தி விட்ருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வயரிங்கெல்லாம் பக்காவாக வந்துடும் உங்களுக்கு.
அதாவது ஃபஸ்ட் ஸ்டாப்பில் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப பொறுமையாக தான் பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம வயரிங் எதுவுமே இல்லாமல் கொண்டு வர முடியும். ஆம்புமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இஷ்யூவும் வராது, உங்களுக்கு கேபிள்ஸும் தெரியாது, பக்காவாக இருக்குங்க. அடுத்த ஸ்டெப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த ப்ராலஜிக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ராலஜிக் பூராமே நம்ம வந்து இன்புட்டு கொடுத்துட்டு அடுத்து இது பூராமே அவுட் எடுத்து நம்ம கேபிள் எடுத்து வெளியே வைக்கணும். கேபிளை வச்சுட்டு நம்ம சேஸில் முன்னாடி அந்த ஃப்ரண்ட் பேனலை ஒட்டிட்டு அப்புறம் நம்ம வந்து இதுக்கு உரிய வயரிங் பண்ணணும். அதை அப்படியே காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள் எப்படி எப்படி பண்ணுறேன்றதை ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த வரையும் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு ஸ்டெப்பு தான். இதுக்கு மேலே வயரிங் பண்ணுறது தான் ரொம்ப கவனமாக பார்க்கணும். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து எப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து பெரிய டெக்னீஷியனுக்கெல்லாம் கிடையாது, புதுசாக பழகிட்டு இருக்க பிகினியர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த வீடியோ. பார்க்குறவங்க பாருங்கள். இதுவரையும் பார்ட் டூவாக வரும். அடுத்து பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் தான் ரொம்ப முக்கியமானது. இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.